வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த ரீசெண்டாக பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து IPO வரும்போது செகண்ட் டே வந்து நான் என்னுடைய சோசியல் மீடியாவில் போட்டிருந்தேன். இது வந்து ஸ்ட்ராங்காக வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இந்த IPO வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய டெலிகிராம் ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுத்துருந்தேன். அதை பார்த்து வந்து நிறைய பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. என்னுடைய பெய்டு கிளைண்ட்டும் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கல. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. சார், நான் வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு வந்து இத்தனை லாட்டு அப்ளை பண்ணேன், எனக்கு வந்து 2 லாட்டு கிடைச்சிருக்குது, ஒரு லாட்டு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நிறைய மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து IPO apply பண்ணேன், எனக்கு வந்து கிடைச்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நான் வந்து IPOவில் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கிடையாது, இருந்தாலும் என்கிட்ட பணமும் கிடையாது, என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு 5,000 ரூபா கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 5,000 ரூபாய் வாங்கி நான் வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு வந்து IPOவில் எனக்கு அலாட்டு கிடைச்சிருச்சு, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மெயில்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 25 மெயில்ஸ் எனக்கு வந்திருக்குது இந்த சாட்டர்டே மார்னிங்லேருந்து ஈவினிங்குள்ளே. ஸோ அதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ, என்ன பண்ணலாம், பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸு உங்கள் கைக்கு அலாட் ஆயிடுச்சா, அலாட் ஆகியிருந்தால் என்ன பண்ணலாம், ஹோல்டு பண்ணலாமா இல்லை வந்து ப்ராஃபிட் புக் பண்ணலாமா, இல்லைங்க சார் எனக்கு அலாட்மெண்ட் கிடைக்கல, நான் வந்து Market இல் வாங்கட்டுமா அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகே, இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து 2008 ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த 2008 ஆரம்பித்து 2015 தான் வந்து அவங்க வந்து நேஷ்னல் ஹவுசிங் பேங்க் அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 2015 ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இப்போ வந்து இந்தியாவில் வந்து இவங்களுடைய டோட்டலாக வந்து 175 ஆஃபீஸ் இருக்குது. ஓகேங்களா, 175 பிரான்ச்சஸ் வச்சு 20 ஸ்டேட்டில் வந்து இது வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் ஒர்க் என்னன்னா வீடு கட்டுறதுக்கு கடன் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து வீட்டை வச்சுக்கிட்டு அடமானம் வச்சுக்கிட்டு பணம் கொடுக்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு கட்டுறதுக்கு உண்டான பணம் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அது எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா, அதாவது இவங்க வந்து டெபாசிட் எடுக்காத ஒரு ஹவுசிங் ஃபினான்ஸ். ஓகேங்களா, அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகே, இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2022லேருந்து இவங்களுடைய பேட், அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வரிக்கு பிந்தைய லாபம் அதனுடைய பார்க்கும்போது 2022 மார்ச் மாதம் 700 கோடி அரௌண்ட் வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு லாஸ்ட் ஜூன் மந்த்து இந்த குவார்ட்டரில் வந்து அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து அரௌண்ட் 500 crore. So நல்ல ஒரு லாபம் தான் ஈட்டிகிட்டு இருக்கிறாங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அசட்டும் வந்து 88,538 கோடிக்கு வந்து அசட் இருக்குது. ஓகேங்களா? நெட்ஒர்த்தும் வந்து 15,000 கோடி அரௌண்டு வந்து நெட்ஒர்த் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து 73,000 கோடி அரௌண்டு வந்து கடனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அசட் அதுக்கு மேலே இருக்குது, அதாவது கடனுக்கு மேலே வந்து அசட் இருக்குது. அதை பற்றி நாம் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இப்போ ரீசெண்டாக வந்து ஓலா எலக்ட்ரிக்கல் 76 ரூபாய்க்கு வந்து லிஸ்டிங் கொடுத்தாங்க. 155 ரூபாய் 58 ரூபாய் போயிட்டு இப்போ வந்து 110 ரூபா அரௌண்டில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது ஓலா எலக்ட்ரிக் வந்து நஷ்டத்தை சந்திச்சுட்டு வர்ற கம்பெனி, அதுவே வந்து 76 ரூபாய்க்கு லிஸ்டிங் ஆனது 150 ரூபாய்க்கு போயிட்டு இப்போ வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ணுற கம்பெனி, ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி. அதனால இதை வந்து உங்களுக்கு அலாட் ஆகியிருந்துச்சு அப்படின்னா, இல்லை இது வந்து ஒரு அசட்டு மாதிரி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வச்சுக்காங்க. இதை வந்து ரேட்டையே நீங்கள் வந்து பார்க்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அப்படியே வந்து ஒரு அசட்டு மாதிரி ஹோல்டு பண்ணுங்க. பஜாஜ் ஃபினான்ஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, 7,000 ரூபாய்க்கு இருக்கிற ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து 100 ரூபா 150 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருந்த கம்பெனி தான் இன்னைக்கு வந்து 7,000 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுங்க. உங்களுக்கு அலாட் ஆகிருந்துச்சு அப்படின்னா. இல்லை நான் வந்து அலாட் ஆகல, நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பை பண்ணட்டுமா அப்படின்னாலும் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து பை பண்ணலாம். எப்படியும் வந்து லிஸ்டிங்க்கு வந்து 140 ரூபாயில 150 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து கொஞ்சமாக பை பண்ணுங்கள், மறுபடியும் இறங்கும்போது பை பண்ணுங்கள். பட் 100 ரூபாய்க்குலாம் வருமா அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் டவுட்டு தான். அதனால் எவ்ரி டிக்ளைன் நீங்கள் வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸை வந்து பை பண்ணலாம் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்முக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நான் வந்து கடன் வாங்கி நான் வந்து IPO வந்து அப்ளை பண்ணேன், அதில் வந்து எனக்கு அலாட் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து டபுள் ஆயிடுச்சு Money. ஓகேங்களா? அதனால நீங்கள் வந்து எவ்வளோ கடன் வாங்கியிருந்தீங்களோ அதை வந்து செல் பண்ணிவிட்டு அந்த காசை வந்து கடனை திருப்பி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லாபத்தை வந்து ஹோல்டு பண்ணுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கடன் வாங்கி வந்து ShareMarket டில் வந்து என்றைக்குமே வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதனால் இது வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்கள், சேல் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.